அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நம் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணினா ஃபாலோ பண்ணிங்க. நம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மாநில நெடுஞ்சாலையில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி ஒன்று வந்துருமுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று வந்துருமுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொட்டி ஒன்று வந்துருமுங்க. ஒரு ஏக்கரா பத்து சென்டில் போரு, சர்வீஸு, தொட்டி, அழகிய செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இது மாதிரி ஒரு பூமி வந்து நம்ம வந்து சேல்ஸ்க்கே வரதில்லைங்க. இப்போ தான் சேல்ஸுக்கு வந்துருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசி இன்னும் கம்மியாக வாங்கி தரோம். நன்றி, வணக்கம்.